இப்போ எப்போ பார்த்தாலும் இங்கே தானே இருப்பாங்க. அதனால் ஒரு பயமே வரும், நம்மள அறியாமல் ஒரு பயம். ஏன்னா அவங்க இருந்த வரைக்கும் அதுமாரி இருந்ததுனால நம்மள அறியாமல் ஒரு பயம்.
அந்த பயம்னா அப்பாவுக்கு மட்டும்தான், மரியாதை கலந்த பயம்தான்.
பயம் மரியாதை தான். அவ்வளோதான் பயம்.
மற்றபடி அடிக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்குமா?
அதெல்லாம் பண்ண தொடவே மாட்டாங்க, அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க.
அடிச்சதே இல்லை.
அது சும்மா கோவப்பட்டு பேசுவாங்களே ஒழிய, நாங்கள்லாம் கூட ஏதாவது கொஞ்சம் வயசில் எல்லாம் அடிச்சு கிடிச்சிருப்போம்.
ம் ம் அடிக்க மாட்டாங்க.
அவங்க அடிக்க
அப்பாவோட கடைசி காலம் அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு? நீங்க கிட்ட இருந்து பாத்தீங்களா? உடல்நிலையா இருக்கட்டும், உங்களுடைய மனநிலை அப்படிங்கிறது.
இல்லை இல்லை, அவங்க உடல்நிலை பொறுத்த வரைக்கும் யாரையுமே அவங்க வந்து தனக்கு உடம்பு சரியில்லைன்னு யாரும் சொல்கிறத விரும்பவே மாட்டாங்க. கடைசி வரைக்கும் யாரும் என்ன முள்ள நடக்கிறாங்களா ஐயாவுக்கு எதுவும் உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறது கூட விரும்ப மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியாமல் சொல்கிறது கூட.
ம் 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 ம்
அதனால் இந்த ஃபங்க்ஷன்லாம் போனால் கொஞ்சம் விறுவிறுன்னு போகிறது, கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறது.
ம் ம்
பின்னாடி அவங்களுக்கு அந்த வழியை வந்து இங்கே ஆளுங்களை விட்டு மண்ணெண்ணெய் எண்ணெய் எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ
ஆனால் வெளியில் அதை காட்டிக்க மாட்டாங்க. தனக்கு உடம்பு சரியில்லைங்கிற சொல்கிறத அவங்க விரும்ப மாட்டாங்க.
ஆ. அந்த பலவீனத்தை வெளியில காட்டிடக்கூடாது அப்படிங்கிறது
பலவீனம் இல்லை, அந்த உடம்பு சரியில்லைங்கிறத சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. கடைசி வரைக்குமே அந்த ஹாஸ்பிட்டலுக்கே போனது இல்லையாமே.
ஏன்னா அவங்க கடைசி வரைக்கும் இந்த ஆசனம் அதெல்லாம் போனது, ஆசனம்லாம் அவங்க ரெகுலராக போடுறதுனால தனக்கு எனக்கே அது உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறதே பிடிக்காது.
ம் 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 ம்
அதுமாரி அவங்களுக்கு இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்
வேறு எதுக்கும் வேறு என்ன அவங்களுக்கு ஒன்றும் சொல்கிறது இல்லை. கொஞ்சம் மொல்லகள்லாம் நடந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் ஐயா உடம்பு சரியில்லையா நல்லா வேகமெல்லாம் நடப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது அவங்களுக்கு நேராக சொல்ல போகிறதில்ல.
ம் ம் ஆ ம் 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 ம்
அதுமாரி மற்றவங்க நினைக்கிறது கூட அவங்க விரும்ப மாட்டாங்க.
விரும்ப மாட்டாங்க. இந்த மகாத்மா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட நாளான வெள்ளிக்கிழமை வந்து மௌன விரதமே இருப்பாங்களாம்.
ஆமாம், வெள்ளிக்கிழமை மத்தியானத்துக்கு மேலே சாப்பிடவும் மாட்டாங்க, யார்ட்டையும் பேசவும் மாட்டாங்க. மக்கிய நாள் வரைக்கும்
எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும்? பா, 24 மணி நேரமா?
24 மணி இல்லை, மத்தியானம் சாப்பிடுவாங்க.
சரி.
வெள்ளிக்கிழமை மத்தியானத்துலேருந்து மக்கிய நாள் காலம்புற வரைக்கும் பேச மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க.
அதை எப்படி தொடர்ந்து கடைபிடிக்கிறதுக்கான ஒரு இது இருந்துச்சா?
பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கடைசி இறக்குற வரைக்கும் அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
நீங்களாம் அந்த நேரத்தில் அப்பாட்ட ஏதாச்சும்
அவங்களோட ஹேபிட்ஸ் எல்லாம் எதையுமே மாற்றிக்கல,
நீங்களாம் அந்த நேரத்தில் அப்பாட்ட ஏதாச்சும் பேசணும் சொல்லணும் அப்படின்னா
எதுவும் பண்ண முடியாது. ஏதாவது எழுதி எழுதி கொடுத்தா தான் அவசரமாக. எப்படியாப்பட்ட ஃபங்க்ஷன்லையும் பேச மாட்டாங்க.
அது மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நிகழ்வு நடந்திருக்கா? எழுதி கொடுத்தது?
சில ஃபங்க்ஷனே ஃபேமிலி ஃபங்க்ஷனே நடக்கும், சாம வந்து உட்காந்துட்டு போயிடுவாங்க. இல்லை அவங்கள்ட்ட ஜாஸ்தி ஃபங்க்ஷன்லையும் யாரும் பேச மாட்டாங்க. அப்படி சும்மா சாதாரணமாக பேசுறது கூட பேச மாட்டாங்க. அதில் ரொம்ப கடைசி வரைக்கும் அதில் இதாக இருந்தாங்க.
ம் ம் ம்
என்றைக்கு அவங்க வந்து இந்த இதை ஆரம்பித்தாங்களோ விரதத்தை, கடைசி வரைக்கும் அதில் பிரேக்கே ஆகலை.
ம் அந்த மகாத்மா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட நாள் அப்படிங்கிறது ஓ, அப்படியே அதை கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அது நாள் அந்த நாளில் வந்ததுனால அது அப்படியே வெள்ளிக்கிழமை இதாகிடுச்சு.
மறுபடியும் இருக்கிற வரைக்கும் அந்த கதர் சட்டை தான், மற்ற சட்டை எதுவுமே உடுத்துனது இல்லை.
ஆமாம் ஆமாம், அதில் ஒன்றும் இதில் மாற்றமே கிடையாது. ஈவன் உள்ளே போடுற இன்னர் வேர் கூட கதரில் தைச்சி தான் போடுவாங்க, ரெடிமேட்லாம் போட மாட்டாங்க.
அந்த அளவுக்கு அந்த ஒரு கதர் மேல பற்று, அந்த காந்திய பற்று.
பற்று உள்ளவங்க அந்த காந்தி இது, அது காந்திய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிட்டாங்க கடைசி வரைக்கும்.
அப்பா இறக்குற தேதி வந்து அவங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிடுச்சு அப்படின்லாம் சொல்றாங்களே.
கொஞ்சம் ஏதோ சிம்டம்ஸ் தெரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சில இதெல்லாம் வந்து
ம்
ஒரு மாதிரி டிஸ்போஸ் பண்ணுறது.
ம் சரி.
இந்த கார் வச்சுருந்தாங்க ஜாகுவார், அதெல்லாம் ஏதோ கொடுத்துட்டாங்க.
ம் ஓ
அவங்களுக்கு கார் கொஞ்சம் வாங்குறதுல பிரியம்.
ஓ இப்ப அப்பாவோட நினைவுகளை தாங்கி ஒரு மணிமண்டபம் மாதிரி இருக்குது.
ஆமாம், எல்லாமே அப்படி ஒரு அவங்களோட இது மாதிரி தான் வச்சுருக்கு, நினைவு சின்னங்கள் மாரி. அவங்க யூஸ் பண்ணது எதையுமே நான் திருப்பி அதை ரீப்ளேஸ் பண்ணல, அப்படியே வச்சாச்சு.
இருக்கிறது அப்படியே அதே இடத்துல இருக்குது. இப்போ சென்னை வீடு, அங்கே ஏற்காடு வீடு, அங்கேயும் இதே மாதிரி பொருட்கள் பயன்படுத்துறது எல்லாமே இருக்கும்.
எல்லா வீடும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். ஆமாம், பொருட்கள் அங்கங்கே வச்சுருப்பாங்க. எல்லா வீட்லேயும் அவங்களோட இது இருக்கும். இங்கேருந்து நம்மளாட்டம் பொட்டியில் தூக்கிட்டு போகிறது அந்த வேலையே இருக்காது. அப்பா இங்கே படுத்து
டிவியை கூட பாருங்க, ஒரு எல்இடி ஒரு ஸ்மார்ட் டிவி இல்லாமல் பழைய டிவி தான்.
எல்லாம் பழையது தான், சோனி தான்.
இந்த ரூமில் மட்டும் தான் ஏசி பார்க்க முடியுது.
அதுதான் ஏசி. இதில் இந்த இப்போ சாதாரணமாக நம்ம மாட்டாமல் இதுமாரி செஞ்சு அதில் மாட்டியிருக்காங்க.
நீங்கள் அப்பா இருந்து இந்த வீட்டுக்கு நிறையா வந்திருப்பீங்க. அப்பா இல்லாமல் இந்த வீட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு உள்ளே வரும்போது,
நான் இங்கே தான் முதல்ல சின்ன பிள்ளை இருக்கும்போது படுத்தது.
இல்லை அப்பா மறைஞ்சதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ளே முதல் முதலாக வரும்போது எப்படி இருந்துச்சு மனநிலை?
அதான் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு.
ம் ம்
ஏன்னா அவங்க புழக்கத்திலே இருந்ததுனால ஒரு மாதிரி மனசு கஷ்டங்கிறதோட ஒரு அந்த ஃபியர்னஸ் போகல.
ம் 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 உள்ளே வரும்போது
எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும். இப்போ இது நம்ம சும்மா சாதாரண ஸ்டாண்டை ஒரு இது தட்டு மாரி செஞ்சு அதை சுற்றி வேலைப்பாடு.
ஆ ம்
இது எல்லாமே தந்த பொம்மைகள், அப்பாவோட கலெக்ஷனு
ஆ யானை தந்தத்தில் செஞ்சது.
எல்லாம் ரெடிமேடாக இருந்தது தான், ஒரு இடத்துல வாங்குறது தான்.
வாங்கிட்டு வந்தது.
லைட்டெல்லாம் கூட சும்மா சிம்பிளாக.